ஸோ இன்றைய வாரத்துக்கான அயல்நாட்டு செய்தி இது வந்து சில்லியிலேருந்து வந்திருக்கு. ஸோ ஒரு பையன் இருக்கான். அந்த பையன் வந்துட்டு இது வரைக்கும் அவன் அவன் வாழ்ந்தது வளர்ந்தது எல்லாமே வந்துட்டு ஒரு கிறிஸ்டியன் ஃபேமிலியில் தான். ஆனால் வந்துட்டு ஈக்குவடார் அப்படின்ற ஒரு பிளேஸில் வந்து வளர்ந்துருக்கான். அதுவுமே வந்து சவுத் அமெரிக்காவில் தான் இருக்குது. சில்லி அப்படின்ற பிளேஸுமே சவுத் அமெரிக்கா தான். நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த மேப்பில் உங்களுக்கே தெரியும், பின்னாடி இந்த இடத்துல ஈக்குவடார் இருக்குது, கீழே இருந்த இந்த சின்ன பகுதி தான் சில்லி. ஸோ இவனோட வாழ்நாளில் இவனுக்கு தேவனை பற்றி கூறினவங்க யாருமே இல்லை. அதிகமாக அவனை வந்து தேவனை வந்து தேவன் வந்து எவ்வளோ அன்பு வச்சுருக்காரு, எவ்வளோ அக்கறையாக நடத்தியிருக்காரு அப்படின்னு சொல்கிறதுக்கு யாருமே இல்லை. ஆனால் அவன் வந்து ஒரு கிறிஸ்டின் ஃபேமிலியில் தான் வளர்றான். அப்படி வளர்றப்ப அவனுக்கு வந்து ஒரு சமயம் கிடைக்கிது. அதாவது அவனோட மேல் படிப்புக்காக அவன் ஈக்குவடார்லேருந்து சில்லிக்கு கிளம்ப கிளம்பி வரான். அதாவது அந்த இடத்துல வந்து அவங்க மாமா ரெண்டு பேர் இருக்காங்க. அவங்க மாமாவை வந்து பார்க்கறதுக்காக இவங்க வந்து வராங்க. அப்போ சில்லியில் வந்து பார்த்திங்கன்னா மக்கள் தொகையவே வந்துட்டு ரெண்டு கோடி பேர் இருக்காங்க மக்கள் தொகை. அந்த ரெண்டு கோடி பேர்த்தில் வந்துட்டு ஒரு லட்சத்தி அறுபது ஆறாயிரம் தான் வந்துட்டு நம்ம செவன்த் டே அட்வென்டிஸ்டே இருக்காங்க. அதாவது சொல்லப்போனால் எண்பத்தெட்டு பேருக்கு ஒருத்தரை தான் நம்ம வந்து பார்க்க முடியும் செவன்த் டே அட்வென்டிஸ்டாக. அப்படி இருக்கும் போது நம்ம இந்த பையன் வந்துட்டு ஒரு அவனோட மாமா வீட்டுக்கு போகிறான் படிக்கிறதுக்காக. சில்லியில் இருக்குது. ரெண்டு மாமா அங்கே இருக்காங்க அவனுக்கு. ஸோ ஒரு மாமா வந்துட்டு அப்பன்னு பார்த்தீங்கன்னா கொரோனா லாக்டவுன் போட்டுட்டாங்க. எ எதுவுமே வந்து செயல்படாமல் அப்பன்னு பார்த்து அவன் படிக்கலாம் வேலை செய்யலான்னு சொல்லிட்டு அவன் ஒரு சேஞ்சுக்காக வெளியில் போகிறப்ப இந்த கொரோனா வந்து எல்லாமே முடங்கிருச்சு. அப்போ இவனோட மாமாவுக்கு வந்து ஒரு ஃபார்ம் இருக்குது, அதாவது ஒரு நிலம் இருக்குது. அங்கே தான் வந்து ஃபார்மிங் விவசாயம் அதெல்லாம் பார்த்துட்ருக்காங்க. அப்போன்னு பார்த்து அந்த லேண்டுக்கு பக்கத்து நிலத்துலேயே பார்த்திங்கன்னா அந்த நிலத்துக்கு பக்கத்து நிலத்துலையே ஒரு அந்த அந்த நிலம் வந்து அட்வென்டிஸ்ட் செவன்த் டே அட்வென்டிஸ்ட் நம்ம சபைக்கு வந்து சொந்தமான நிலம். அங்கே வந்துட்டு ரெண்டு பசங்க இருக்காங்க. அவங்க ரெண்டு பேருமே செவன்த் டே அட்வென்டிஸ்ட் தான். அந்த ரெண்டு பேரும் வந்துட்டு இவனுக்கு ஃப்ரெண்ட் ஆகுறாங்க. இவனுக்கு ஃப்ரெண்டாகி நம்ம தேவனை பற்றி சொல்கிறாங்க. அதாவது இவனுக்கு சொல்லலாமா வேணாமா அப்படின்றத விட அவனுக்கு வந்து என்ன புரிய வைக்கிறாங்கன்னா, ஃப்ரைடே ஈவினிங், அதாவது வெள்ளிக்கிழமை சே சாயங்காலத்துலேருந்து சனிக்கிழமை வரைக்கும் ஏதோ ஒரு ஸ்பெஷல் டே அப்படின்னு மட்டும் புரிய வைக்கிறாங்க. அது என்னன்னு இவனுக்கு தெளிவாக சொல்லலை. ஆனால் வந்துட்டு விசேஷத்தமான ஒரு நாள், வெள்ளிக்கிழமை சாயங்காலத்துலேருந்து விசேஷத்தமான நாள் அப்படின்னு சொல்லிட்டு இவனுக்கு சொல்கிறாங்க.
அதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா, எப்படி அவனுக்கு சொல்கிறாங்கன்னா, இவனுக்கு வந்து ஸ்பெ ஸ்பெஷலாக ஏதாவது குக் பண்ணி கொடுப்பாங்க. இவன் ஏதாவது சாப்பிட்ணுன்னு ஆசைப்பட்டா அந்த நாள் அன்னைக்கு மட்டும் இவனுக்கு ஸ்பெஷலாக ஒன்று கிடைக்கும். அதுலேருந்து இவன் புரிஞ்சுக்கிட்டான், ஓ வெள்ளிக்கிழமை வந்துட்டு ஆசீர்வதிக்கப்பட்ட நாள் அப்படின்னு சொல்லிட்டு இவன் புரிஞ்சுக்கிறான். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அவனுக்கு வந்துட்டு இந்த சைடு நிலம் இருக்குன்னா ஒரு சைடு வந்து செவன்த் டே அட்வென்டிஸ்ட் அந்த சபைக்கு சொந்தமானது ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. இன்னொரு சைடு பார்த்திங்கன்னா ஒருத்தர் வந்து செவன்த் டே அட்வென்டிஸ்ட் தான், அவர் வந்துட்டு அந்த நிலத்தை வாங்கிடுறாரு. ஸோ இப்படி எல்லாமே அவனை சுற்றி வந்து செவன்த் டே அட்வென்டிஸ்ட் மக்களால் சூழப்பட்டு இருக்கான். அதுதான் வந்துட்டு அவன் thank பண்ணுறான், இவ்வளோ அதிகமான மக்கள் தொகை இருந்து எண்பத்தெட்டு பேரில் ஒருத்தரை தான் நம்ம பார்க்க முடியும், ஆனால் நம்ம பக்கத்துலேயே வந்துட்டு மூணு நாலு பேர் இருக்காங்களே அப்படின்ற சந்தோஷத்தில் இருப்பான். ஸோ இவர் வந்து இந்த நிலத்தை வாங்கிடுறாரா. இவர் வந்துட்டு செவன்த் டே அட்வென்டிஸ்ட். அவர் வந்துட்டு கர்த்தர் மேலே ரொம்ப நம்பிக்கை வச்சுட்டு இவனுக்கு எல்லாத்த பற்றி சொல்கிறாரு, இவனுக்கு எல் தேவனை பற்றி எல்லாமே ஷேர் பண்ணுறாரு. அட் the first மொத மொத வந்துட்டு அவன் என்ன நினைக்கிறான்னா, நம்ம வந்துட்டு ஒரு மனிதாபிமான அடிப்படையில் இவர் பேசுகிறதெல்லாம் நம்ம கேட்கலாம், மற்றதெல்லாம் நமக்கு தேவையில்லை, இவர் பேசுகிறாரே நம்ம கேட்போம்னு சொல்லிட்டு தான் கர்த்தர் மேலே செவன்த் டே அட்வென்டிஸ்ட் மேலே ஒரு நம்பிக்கை இல்லாமல் தான் ஸ்டார்ட் பண்ணான் இவன். ஏதோ சொல்கிறாங்களே கேட்போம் அப்படின்ற மாதிரி தான் ஸ்டார்ட் பண்ணாங்க. ஸோ இவருக்கு வந்துட்டு ஒரு பிடித்தமான வசனம் இருக்குது, அது யோவான் பத்தொம்போது. அது என்னன்னா, நான் உனக்கு கட்டளையிட்டு இடவில்லையா, வெலங்கொண்டு திடமாயிரு, திகையாதே கலங்காதே, நீ போகும் இடமில் இடமெல்லாம் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னோடே இருக்கிறார். இந்த வசனம் தான் இவனுக்கு ரொம்ப இவருக்கு வந்து ரொம்ப பிடிச்சது. அந்த பையனையும் வந்துட்டு இவர் என்ன சொல்கிறாருன்னா, நான் எப்போல்லாம் உன்னை சந்திக்கிறேனோ அப்போல்லாம் நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த வசனத்தை வாசித்து நம்ம ரெண்டு பேரும் ஒன்றா சொல்லுவோம் அப்படின்னு வந்து இவர் வந்து அந்த பையன்கிட்ட கேட்டுக்கிறாரு. சரின்னு சொல்லிட்டு கொஞ்ச நாள் எப்போல்லாம் இவங்களை சந்திக்கிறாங்களோ அப்போல்லாம் இந்த வசனத்தை வந்து திருப்பி திருப்பி சொல்கிறாங்க. ஸோ இவனுக்கு ஒரு கட்டத்தில் பார்த்திங்கன்னா இவனுக்கு இதுவும் பிடிச்சமான வசனமாக போயிடுச்சு இவனுக்கு. அதுக்கப்புறமா என்னாச்சுன்னா, நம்ம இன்னொரு மாமா இருக்கார் இல்லையா அவனுக்கு. ஸோ அவருக்கு இருக்கிற இன்னொரு மாமா வந்துட்டு, நான் உனக்கு வந்து படிக்க வைக்கிறேன், இந்த மாதிரி ஒரு காலேஜ் வந்து உனக்கு பார்த்து வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. இதை உடனே கேள்வி கேட்குறான், அது வந்து சாண்டியாகோவில் இருக்கிற மாதிரி பெரிய யூனிவர்சிட்டியாக இருக்குமா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு இவன் கேள்வி கேட்குறான். அப்போ இருந்துட்டு அவ என்ன பதில் சொல்கிறாங்கன்னா, அவங்க மாமா என்ன பதில் சொல்கிறாங்க அப்படின்னா, நான் செவன்த் டே அட்வென்டிஸ்ட் யூனிவர்சிட்டியை தான் வந்துட்டு சூஸ் பண்ணி வச்சுருக்கேன் உனக்காக படிக்கணும்னு. என்ன தான் கொரோனா வந்தாலும், என்ன தான் முழு தடை உத்தரவு போட்டாலும் உனக்கு ஆன்லைன் கிளாஸ் இருக்கும் சில்லியில், சில்லி யூனிவர்சிட்டியிலேருந்து நீ படிக்கலாம் அந்த மாதிரிலாம் சொல்கிறாரு. இவனுக்கு வந்து ஃபஸ்ட்டு இதில் வந்து முழு ஈடுபாட்டோடு இவன் தெரிஞ்சுக்கிற மாதிரி காமிச்சிக்கல. ஆனால் போக போக பார்த்திங்கன்னா இவனுக்கும் அந்த என்விரான்மெண்ட்டாக இருக்கட்டும், அவன் போய் காலேஜில் வந்து போய் சேரும் போது அங்கே வித்தியாசமாக ஒன்று பார்த்தான். அந்த வித்தியாசமாக பார்த்ததுல என்னென்னா, எப்போல்லாம் நார்மலாக யூனிவர்சிட்டியில் பார்த்தாங்கன்னா எடுத்தோடனே குட் மார்னிங் சொல்லுவோம், லெசன் பரபரப்பரன்னு எல்லாத்தையும் எடுப்பாங்க, முடிப்பாங்க, போயிடுவாங்க. ஆனால் இங்கே வந்து என்ன பண்ணாங்கன்னா, ப்ரொஃபஸர் வந்தோடனே ப்ரே பண்ணாங்க. ப்ரே பண்ணிவிட்டு தேவனை பற்றி கொஞ்சம் சொன்னதுக்கு அப்புறம்தான் லெசன் ஸ்டார்ட் பண்ணாங்க. ஸோ இந்த சேஞ்சஸ்லாம் பார்த்து இவ்வளோ இது வந்து இவனுக்கு எப்படி இருந்ததுன்னா, தேவன் வந்து இவனுக்கு நிறையா அவரை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்காக அவரே வந்துட்டு வழி செய்கிறாரு, தேவன் வந்து என்னை அழைக்கிறார், அந்த மாதிரி ஒரு ஃபீல் அவனுக்கு இருக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ காலேஜ்னு பார்த்திங்கன்னா அங்கே பொண்ணுங்களும் இருப்பாங்க, பசங்களும் இருப்பாங்க. அப்படி பார்த்திங்கன்னா இவனுக்கு ஒரு பொண்ணு மேலே ரொம்ப பிரியம். உடனே வந்துட்டு அந்த பொண்ணு வந்து ரொம்ப பக்தியாக, ரொம்ப எப்படி சொல்கிறது, தேவன் அவரோட வார்த்தை, அவரோட அன்பு, அதை பற்றி மட்டும்தான் வந்து இந்த இந்த பொண்ணுக்கு ரொம்ப பிடிச்சமானது. ஸோ இந்த பொண்ணுக்கு பிடிக்குமே அப்படின்றதுக்காக இவன் வந்து இவங்க வந்துட்டு என்ன பண்ணுறாங்கன்னா பைபிள் படிக்கிறாங்க. லைக் அப்படி படிச்சுக்கிட்டு இருக்கும் போதே வந்துட்டு இவங்களுக்கு தோணுது, ஒரு பொண்ணுக்காக நம்ம படிக்கக்கூடாது, நம்ம வந்து தேவனுக்காக படிக்கணும், நம்ம தேவனை தெரிஞ்சுக்கிறதுக்கு படிக்கணும். மனிதர்கள் மேலே பாச மனிதர்களுடைய பாசம் எதுவுமே நிரந்தரம் அல்ல, அது கடந்து போகக்கூடியது, தேவனுடைய அன்பு தான் நிரந்தரமானது அப்படின்னு சொல்லிட்டு இவன் புரிஞ்சுக்கிறான். ஸோ அதுக்கப்புறமா அந்த ப பொண்ணுக்காக படிக்கிறதை விட்டுட்டு தேவனுக்காக அவன் படிக்க ஆரம்பிக்கிறான். அப்படி படிக்க ஆரம்பித்ததும் அவனுக்கு வந்துட்டு எல்லாமே புரிய வருது, தேவனோட அன்பு எவ்வளோ வந்து தேவன் தனக்காக செஞ்சிருக்காங்க அப்படின்றது. அதுக்கப்புறம் ஒரு நாள் வந்துட்டு அவங்க சர்ச்சில் கேட்பாங்க கேட்குறாங்க, இந்த மாதிரி யாருக்கெல்லாம் வந்து தோணுது தேவன் வந்து தன்னை அழைக்கிறார் அப்படின்னு அப்படின்னு கேட்டிருக்காங்க. உடனே வந்துட்டு இவங்க என்ன சொல்லியிருக்காங்க, இந்த பையன் என்ன சொல்லியிருக்கான்னா, என்னை தேவன் வந்து அழைச்சிருக்காரு, ஏன்னா நான் எங்கேயோ இருந்தேன், எங்கேயோ இருந்து இங்கே சில்லி ஈக்குவடார்லேருந்து சில்லிக்கு வந்து அப்பையும் ஒரு கொரோனாவில் அடை போட்டு பக்கத்து, அதுவும் நான் தங்கியிருக்க பக்கத்து வீட்டில் ரெண்டு சைடுமே வந்து செவன்த் அட்வென்டிஸ்டாக இருக்காங்க, அவங்க எனக்கு தேவனை பற்றி சொன்னாங்க, அவங்க எனக்கு தேவனுடைய வசனத்தை கொடுத்தாங்க, அவங்க தான் எல்லாமே பண்ணது. ஸோ தேவன் தான் வந்து என்னை இங்கே வரைக்கும் கூட்டிகிட்டு வந்திருக்காரு, இங்கே வரை இங்கே வரைக்கும் வந்ததுக்கு காரணம் தேவன் தான் அப்படின்னு சொல்லிட்டு பேப்டிசம் எடுத்துக்கிறாரு. ஸோ இதில் இதுதான் வந்துட்டு அவருடைய என்ன சொல்கிறது, ஒரு பயோசான தேவனுக்குள்ளார எப்படி வந்தார் அப்படின்ற ஒரு பயணம் இந்த வாரத்துக்கானது. அண்ட் இந்த காலாண்டின் பதிமூன்றாம் வார காணிக்கையின் ஒரு பகுதி வருண்யா படித்து வருகிற சிலி அட்வென்டிஸ்ட் பல்கலைக்கழகத்தில், அவர் பேர் வருண்யா, இரண்டு திட்டங்களுக்காக பயன்பட போகிறது. ஒரு திட்டம் மேலும் ஐம்பது மாணவர்கள் தங்குவதற்கான வசதியாக ஒரு கட்டிடம் கட்டுவதாகவும், தற்சமயம் அந்த பல்கலைக்கழகத்தில் மூவாயிரம் மாணவர்கள் படிக்கிறார்கள். அவர்களின் பலர் அட்வென்டிஸ்டுகள் கிடையாது. மேலும் அவர்கள் பல்கலைக்கழக வளாகத்திற்கு வெளியே தங்கியிருக்கிறார்கள். புதிய விடுதி எல்லா மாணவர்களுக்கும் உதவியாக இருக்கும். குறிப்பாக தூர இடங்களிலிருந்து வந்து படித்த படித்து முடித்த அட்வென்டிஸ்ட் பள்ளிகளுக்கும் சபைகளிலும் வேலை செய்ய போகிற அட்வென்டிஸ்ட் மாணவ மாணவர்களுக்கு உதவியாக இருக்கும். இரண்டாவது திட்டம் அந்த பல்கலைக்கழகத்தில் அட்வென்டிஸ்ட் தன்னார்வ சேவை மையம் ஆரம்பித்ததற்காகவும், அதன் மூலம் ஒவ்வொரு வருடமும் உலகின் வெவ்வேறு பகுதிகளில் முப்பது ஊழியர்களை அனுப்பி வைக்க முடிவு செய்துள்ளார்கள். ஸோ அதுக்காக தான் இந்த காணிக்கை பயன்பட போகுது. கர்த்தருடைய நாமத்துக்கு பரிசு வருவதாக. ஆமென்.